பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆவிக்குரிய ஆரோக்கியம் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் நாம் தியானிப்போம். பிரியமானவர்களே, இன்றைக்கி நம்ம உடலை நாம் எவ்வளோ ஒரு ஜாக்கிரதையாக நாம் பார்த்துக்கொள்கிறோம். நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, நமக்கு ஏதோ ஒரு பலவீனம்னா எந்த அளவுக்கு நம்முடைய குடும்ப உறவினர்களும் நம்மை சுற்றி இருக்கிறவர்களும் நாமும் அதை குறித்துதான ஒரு கவலை கொண்டவர்களாக நாம் இருக்கிறோம். இந்த மருத்துவமனைக்கு செல்லாமா, அந்த மருத்துவமனைக்கு செல்லாமான்னு சொல்லி அங்கலாய்த்து இந்த மாத்திரை போடலாமா, இல்லை அந்த கஷாயம் குடிக்கலாமா, இல்லை இந்த ஒரு ஆரோக்கியத்திற்குரியதானே இந்த மருந்து இருக்குது இதை சாப்பிட்லாமான்னு சொல்லி என்ன பண்ணுறோன்னா ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் பூமிக்குரியதானே இந்த பூத உடலை பாதுகாப்பதற்கு நம்ம எவ்வளோ பிரயாசப்படுகிறோம். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இந்த ஆத்மா அழிந்து போவதற்கு நம்ம கவலையற்றவர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் இது குறித்து நீங்கள் ஜாக்கிரதைகளாக இருக்க வேண்டும். வேதம் சொல்கிறது பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் வருகிறதான நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களாய் இருக்கவும் வேண்டுதல் செய்கிறேன். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவினால் வருகிறதான அந்த நீதியின் கனிகள், அதனால் நம்ம நிறைந்தவர்களாகி அந்த நீதியின் கனிகள் நிறைவதனாலே அது தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகணுமா. அப்போ இன்றைக்கு தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படியாக நம்முடைய வாழ்க்கை நீதியின் கனிகளால் நிறைந்திருக்கிறதா? பொதுவாக பாருங்கள், இந்த உலகத்தில் இருக்கிறதான ஏதோ ஒரு மரம், மாங்காய் மரமோ ஏதோ ஒரு மரம் இருக்குதுன்னு வச்சுங்க. அந்த மரத்தில் முதலாவது அந்த மரமானது பெருசாக வளர்ந்திருக்க வேண்டும், அதில் இலைகள் நிறைந்திருக்க வேண்டும், கிளைகள் பெரிதாக இருக்க வேண்டும். அதில் நம்ம பறித்து சாப்பிடுகிறதான அந்த பழங்களானது மிகவும் ஒரு சுவையுள்ளதாக இருக்க வேண்டும். அப்படி அந்த சுவை இல்லை அந்த பழத்தில், இல்லை அந்த பழத்தில் இவ்வளோ பெரிய மரம், அதில் 2-3 காய் தான் காய்க்குது, அதில் வருகிறதான பழமும் அந்தளவுக்கு ஆரோக்கியமாக இல்லை, அது கொஞ்சம் புளிப்பாகவும் அது சாப்பிடத்தக்கதான ஒரு விதமாகவும் இல்லை என்று சொன்னால் அந்த மரத்தை குறித்ததான ஒரு சரியான கருத்து யாருக்குமே இருக்காது. அந்த மரத்துக்கிட்ட யாருமே போக மாட்டாங்க. அந்த மரமானது ஒரு கைவிடப்பட்ட நிலைமையில தான் இருக்கும். கடைசியில் பார்ப்பாங்க, கடைசியில் வெட்டி என்ன பண்ணுவாங்க, அடுப்புக்கோ ஏதோ ஒன்றத்துக்கோ பயன்படுத்தி விடுவார்கள். இதுதான் அந்த மரத்தினுடைய வாழ்க்கை. ஆனால் கிறிஸ்துவ வாழ்க்கையில் நம்ம அதே மாதிரி தான் நம்முடைய, அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்கிறதுனாலே இயேசு கிறிஸ்துவினால் வருகிறதான அந்த நீதி, அந்த நீதியின் வருகிறதுனால அந்த கனிகளாலே நாம் நிறைந்தவர்களாக என்ன பண்ணுறோன்னா மற்றவர்களுக்கு இடரலற்றவர்களாக, கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களாக நம்ம இருக்கணும். அப்போ இன்றைக்கி நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, மற்றவர்களுக்கு இடரற்றவர்களாக அந்த கிறிஸ்துவ வாழ்க்கை நீதியின் கனிகளாலே நிறைந்ததான அந்த கிறிஸ்துவ வாழ்வை நாம் வாழ வேண்டும். வேதத்தில் சொல்லப்படுகிறது, பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 13-16 வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவர்களை மறந்து முன்னானவர்களை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். ஆகையால் நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையாய் இருக்க கடவும். எந்த காரியத்திலாவது நீங்கள் வேறே சிந்தையாய் இருந்தால் அதையும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆகையால் நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக. அப்போ இன்றைக்கு முன்னானவர்களை மறந்து பின்னானவர்களை மறந்து முன்னானவர்களை நாம் நாடுகிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி நாம் தொடரணும். நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையாக இருந்து எந்த காரியத்திலாவது வேறே சிந்தையாய் நாம் இருக்கக்கூடாது. எதுவரையில் நாம் தேறி இருக்கிறோமோ அதுவரையில் நம்ம ஒரே சிந்தையாக இருக்க வேண்டும். நம்ம தேறினதான ஒரு விஷயத்தை குறித்து நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எது வரைக்கும் நம்ம தேறி இருக்கிறோம்? நம்ம மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்கிறவர்களுக்கு தேறி இருக்கிறோமா? இல்லைன்னா போய் சபையில் வெறுமனே ஒரு விசுவாசியாய் மாத்திரம் நம்ம அமர்ந்து தேவனை தொழுது கொள்ளக்கூடியதான ஒரு விஷயத்துக்கு தேறி இருக்கிறோமா? இல்லைன்னா ஆவிக்குரிய அந்த கனிகள், ஆவிக்குரிய ஆரோக்கியம், அந்த ஆவிக்குரிய ஆரோக்கியமானது நம்மளால் எந்த அளவுக்கு ஒரு ஆரோக்கியமாக நம்மளுக்கு மற்றவர்களுக்கு கொடுக்க முடியுது, மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்ல முடியுது. எது வரையில் நான் தேறி இருக்கணும் அது வரையில் நான் ஒழுங்காக நடந்துக்கிறேன். ஒரு 5 வருஷம் முன்னாடி பார்த்து தானே ஒரு சகோதரர் இன்னும் ஒரு 5 வருடம் கழிந்து பார்க்கும்போது அவர் எப்படியா இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த சகோதரனிடத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியானது காணப்படும் என்று சொன்னால் அது தேவனுடைய பார்வையிலே மிகவும் ஒரு அருமையானதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அது ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஆரோக்கியமாக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அவர் அந்த ஆதியிலிருந்து தான் அந்த அன்பை விட்டுவிட்டு அவர் எது வரைக்கும் தேறி இருக்கிறாரோ அது வரையில் அவர் ஒழுங்காக நடந்துக்கல, எனக்கு 50 வயசாயிடுச்சு, இல்லைன்னா நான் ஏதாவது ஒரு அலுவலை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி சபையை விட்டு விடுதலோ, இல்லை ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் தோண்டு போதிலோ, தோய்ந்து போவதிலோ, சோர்ந்து போவதிலோ, மனமடிந்து போவதிலோ, அது என்ன பண்ணுறது இல்லைன்னா ஆவிக்குரிய ஆரோக்கியத்தை நம்ம கொடுக்க முடியாது. ஆவிக்குரிய ஆரோக்கியம் என்பது தினமும் நாம் ஜெபிக்க வேண்டும், வேதம் வாசிக்க வேண்டும், வேதத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், அதன் பிறகாலே சபைக்கு செல்ல வேண்டும், சுவிசேஷம் சொல்ல வேண்டும். இது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மிக சிறந்ததான ஒரு வளர்ச்சி ஒரு ஆர்வத்தையும் ஒரு மிகப்பெரிய ஒரு நற்சாட்சியும் அது நமக்கு விளங்க செய்கிறதா இருக்கிறது. அப்போது நம்ம எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அதை முதல் நம்ம என்ன பண்ணோம், ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு அந்த சிந்தையாய் நாம் இருக்க வேண்டும். 2 பேதுரு 1:10 நாம் பார்க்கிறோம். ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலை உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலம் இடறி விழுவதில்லை. அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இடறி விழுந்து விடுகிறார்கள். அவங்க எதை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவங்க அழைத்ததான அந்த அழைப்பு தெரிந்து கொள்வதை உறுதியாக்கும்படி அவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன், இந்த உலகத்தில் நான் வாழ்கிறதான வாழ்வு எதற்காக, உலக வாழ்வு எதற்காக, ஆவிக்குரிய வாழ்வு எதற்காக என்பதை குறித்து தானே ஒரு ஜாக்கிரதையானது நமக்கு இருக்க வேண்டும். அழைக்கப்பட்டதான அழைப்பு எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன், எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறேங்கிறதான அந்த உறுதியானது நம்முடைய வாழ்வில் இருக்கும் என்று சொன்னால் நம்ம ஒரு காலம் இடறி விழ மாட்டோம். ஆனால் நிறைய பேர் இடறி விழுவதற்கான இந்த காரியங்கள் இதுதான். கடைசியில் போய் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதோ ஒரு பெயரை தங்களுடைய நற்சாட்சியை அவர்களுக்கு எடுத்துக்கொண்டு அவர்கள் நிறைய பேருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இடரலாக இருக்கிறார்கள். ஆக பிரியமானவர்களை, நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதான ஒரு விஷயம் என்னென்னா, 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிறதான அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென். ஆக பிரியமானவர்களே, இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிறதான அறிவிலும் நம்ம வளரணும். அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆரோக்கியத்தை நமக்கு காட்டுகிறதா இருக்கிறது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆவிக்குரிய வளர்ச்சி குறித்ததான ஒரு கவனமோ அதை குறித்ததான ஒரு கவலையோ இல்லை. அப்போ இன்றைக்கு நம்ம ஆவிக்குரிய ஆரோக்கியத்தை குறித்து நம்ம மிகவும் கவனம் கொண்டவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நம்முடைய ஜெப வாழ்க்கை குறைந்து போகும்போது அதை குறித்ததான ஒரு கவலையோ அதை குறித்ததான ஒரு மன வருத்தம் இருந்து மிகவும் நாம் ஜெபிக்கிறதான மனிதர்களாகும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம துவண்டு போகாதபடி அந்த நீதியின் கனிகளாலே நாம் நிறைந்தவர்களாக நம்முடைய வாழ்வானது இருக்க வேண்டும். ஆக பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் நீங்கள் புரிந்து கொள்ளதான விஷயம் என்னென்னா, நம்ம இந்த பூத உடலை மாத்திரம் நாம் பாதுகாப்பது முக்கியம் கிடையாது. அதற்கு மேலாக ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் அந்த ஆரோக்கியத்தை பேணுவது ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் பிடித்து கொள்ள வேண்டியதான ஒரு விஷயம். எது வரையில் தேறி இருக்கிறோமோ அது வரையில் ஒழுங்காக நடந்து கொள்ளணும். நம்ம பின்னானவர்களை மறந்து முன்னானவர்களை நாம் நாடி இயேசு கிறிஸ்து நம்மை எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பின் லக்கிற்காக நம்ம தொடர்ச்சியாக நாம் ஓடணும். இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிறதான அறிவிலும் நாம் வளர்ந்து நம்ம என்ன பண்ணோம், தேவனுடைய பார்வையில் மிகவும் விலையேற பெற்றவர்களாக இருக்கிறதான அந்த வாழ்க்கையில் அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை தேவன் கண்ணோக்கிறவராக இருக்கிறார். அப்போது வளர்ச்சி என்ன பண்ணுது, நம்மை தேவனுடைய பார்வையிலே மிகவும் அது பெருகச் செய்து அவருடைய கிருபையினாலே நம்மை என்ன பண்ணணும்னா நீதிமான்களாக நம்மை மாற்றி, அந்த நீதியின் கனிகளாலே நம் நிறைந்தவர்களாக மாற்றி நம்மை உயிர் பெறச் செய்து நம்மை உத்தமமாய் வாழச் செய்கிறது. அதனால் ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்து நீங்கள் கவனத்திற்கொள்ளுங்கள். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.